கொசுவை பற்றி தெரியாதவங்க யாரும் கிடையாது. கொசு நம்ம வாழ்க்கையில் ஒரு பாகமாக இருக்குது. ரத்தம் உரியிற பெண் கொசு இனவிருத்திக்காக செஞ்சால் கூட நமக்கு தொந்தரவாக இருக்குல்ல. அப்போ கொசுவை எல்லாம் ஒழிச்சிடணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணாங்க. இந்த கொசு ஒழிச்சிட்டு வச்சுங்களேன், இந்த இடத்த நிரப்புறதுக்கு புதிய ஒரு கொசு வரலாம், புதிய ஒரு இனம் வரலாம். வணக்கம். எல்லோரும் எல்லாமும் இணைந்த வாழ்க்கையே ஒரு அழகான அருமையான அர்த்தமுள்ள வாழ்க்கையாக இருக்குன்றதுக்கு இந்த பதிவு. கொசுவை பற்றி தெரியாதவங்க யாரும் கிடையாது. கொசு நம்ம வாழ்க்கையில் ஒரு பாகமாக இருக்குது. எப்படி குழந்தை பிறந்ததிலிருந்து வயதானவங்க வரைக்கும் ஏதோ ஒரு காரணத்தினால எங்கேயோ ஒரு கொசு குயின்னு சத்தத்தை போடும். மனசு என்ன தோணும்? கடிச்சு தொலையேன், தூக்கத்தை கெடுக்காதுன்னு தோணும் இல்லையா? இந்த கொசுவை பற்றி நிறைய ஒன்றும் சொல்ல மாட்டேன். என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் நானும் வாழ்கிறதுக்கு எவ்வளோ உரிமை இருக்குது இந்த பூமியில், இயற்கையின் படைப்பில் எல்லா உயிரினங்களுக்கும் உன்னை போல் என்னை போல் வாழ்வதற்கு அதிகாரம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்? ஒரு நாலேஜ் தெரிஞ்ச என்னாகும்? புரிதல் மாறும், வாழ்க்கையின் அணுகுமுறை மாறும், உங்களுடைய ஞான புரிதல் வித்தியாசமாக இருக்கும். இப்போ கொசுவிலேயே வந்து ரத்தம் உரியறது யாருன்னு கேட்டால் பெண் கொசு. தப்பாக நினைக்காதீங்க, பெண்கள் இயற்கையோட தத்துவமே அது தான். ஏன்னா பெண் கொசுயும் ரத்தத்தை உரியுதுன்னா ரத்தத்தை உரியறதுனால இனவருத்தி செய்ய முடியும். அது ஆண் கொசு என்ன பண்ணும்? வெளியே போய் செடி கொடிகள் அந்த பூக்களில் உட்காந்து சாப்பிட்ரும். இந்த ரத்தம் உரியிற பெண் கொசு இனவிருத்திக்காக செஞ்சா கூட நமக்கு தொந்தரவா இருக்குல்ல. அப்ப கொசுவை எல்லாம் ஒழிச்சிடணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணாங்க. யாரு? ஒரு ராஜா. கொசுவே இருக்கக்கூடாது நாட்டில் உத்தரவு போட்டாரு. கொசு படை ஒரு படையை போட்டு ஒரு கொசு இருக்கக்கூடாதுன்னு தீர்மானம் பண்ணி அந்த சம்பந்தப்பட்ட இலாக்காதிகளை சொன்னாங்க, சார் இந்த நாட்டில் கொசுவே இருக்காது, இல்லை ஒழிச்சிட்டோம்னு சொன்னாங்க. ராஜாக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த கொசுவில் தொந்தரவு தாங்க முடியாம கஷ்டப்பட்ட மக்களையும் தன்னையும் காப்பாற்றிக்கிறது பண்ண பெரிய விஷயம் நினைச்சிட்டாரு. இப்போ சின்ன திருப்பம், இந்த ராஜாவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இன்னொரு ராஜா இவரும் படையெடுத்து இந்த நாட்டை பிடிச்சிட்டாரு. பயந்து போய் உயிரை காப்பாற்றிக்கிற காட்டுக்குள்ள ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க ஒளிஞ்சுக்கிட்டு தீர்மானம் பண்றாங்க, எப்படியாவது நாட்டை திருப்பி பிடிக்கணும். அப்போ ஒரு 10 நாள் 15 நாள் அவங்க ஆளுகள்லாம் சேர்த்து காட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு ஒரு பெரிய திட்டம் தீட்டுறாங்க. திட்டம் தீட்டி தூங்க போற சமயத்துல தூங்கி கொஞ்ச நேரத்துல இந்த ஒரு கொசு வந்து இல்லை 100 கொசு வந்து காட்டில் இருக்குல்ல எல்லாத்தையும் தொந்தரவு பண்ணுது, இவ படையெல்லாம் தொந்தரவு பண்ணுது, ஒளிஞ்சிருக்க படையை தொந்தரவு பண்ணுது. குயின்னு எந்திரிச்சிட்டாரு. கோபம் வந்துருச்சு. எங்கே மந்திரி, எந்திரி, நீ கொசுவெல்லாம் ஒழிச்சிட்டுன்னு சொன்னையே, எங்கப்பா கொசு வந்துருச்சு எப்படி? அவர் திகச்சு போய் ஐயா அப்படின்னு சொல்லும் போதே இவரை பிடிக்கிறதுக்காக தேடிக்கிட்டு இருக்க படைகள் குதிரை சத்தம் கேட்குது. டக் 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 டக்குன்னு குதிரை சத்தம் கேட்குது. கேட்ட உடனே ஒளிச்சு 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 சத்தப்படாத அப்படின்னு மெல்ல பதுங்கி ஒதுங்கி ஒளிஞ்சு அப்புறம் கொஞ்ச நாள் அவர் தன்னுடைய படையை வச்சு அந்த ராஜ்யத்தை பிடிச்சிட்டாரு. இங்க விஷயம் என்னன்னு அப்ப சொன்னாராம், இறைவன் படைப்பில் எல்லா உயிரினங்களுக்கும் இங்க வாழ்றதுக்கு உரிமை இருக்குது. அந்த கொசு இல்லைன்னா அன்னைக்கு பேசிக்கிட்டு இருந்திருப்போம், எதிராளி படையை வந்து பிடிச்சிட்டு போயிருப்பாங்க. அப்ப என்னை காப்பாத்துறது யாரு? கொசு. அப்ப இது தார்மீக முறையில் பேசினா கூட சயின்டிபிக்கா இதை ஒழிக்கிறதுக்காக WHO வரைக்கும் தீர்மானம்லாம் போட்டு அதை அப்படி நிறுத்தி வச்சிருக்காங்க. ஏன்? ஒரு சயின்ஸ் இருக்குது. என்ன சயின்ஸு? WHOட அப்சர்வேஷன் என்ன? இந்த கொசுக்களை மொத்தமாக ஒழிச்சிட்டோம்னா எத்தனையோ பறவைகளுக்கு விலங்கினங்களுக்கு உணவாக இருக்கிறது, தவளையாக இருக்கலாம், மீனாக இருக்கலாம், பல்லியாக இருக்கலாம், அதுக்கு உணவு இல்லாமல் போய் புதிய ஒரு சூழ்நிலை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, கொசுக்கள் மூலமாக இன உற்பத்தி எப்படி? ஒரு கொசுவு, ஆண் கொசுவு, பெண் கொசு சொல்ல, ஆண் கொசுவு ஒரு பூவில் உட்காந்து இன்னொரு பூவில் உட்காந்தோன்னா மகரந்த சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கெட்டு போயிடும். இதுக்கு மேலே ஒன்று இருக்குது. இந்த கொசுவினால நஷ்டத்தை மாத்திரம் பார்த்தாங்களே, லாபம் ஒன்று இருக்குது. என்னது? சில நோய்கள்னால இறந்து போன விலங்கினங்களை இந்த கொசு இருந்து சாப்பிட்றதுனாலையும் இந்த இறந்து போன விலங்கினிலிருந்து நோய் பரவலை தடுக்கிறது. இதுக்கு மேல இன்னொன்று இருக்குங்க. நமக்கு தெரிஞ்சது கொசுவோட தீமைகள் மாத்திரம், நம் நன்மைகளை பற்றி தெரியாது. இதை பற்றி இயற்கையில் ஆராய்ச்சி பண்ணி இந்த விலங்கினங்களை ஒழிச்சா என்ன ஆகும் அப்படின்ற ஆராய்ச்சியில் முடிவு தெரியாதனாலையும் உணவு சங்கிலி பாதிக்கப்படுறதுனாலையும் எல்லா இனங்களும் வாழ்றதுக்கு உரிமையுள்ள பூமியினாலையும் கொசுவை அழிக்கிறது தவறு. அதனால கொசு கட்டுப்பாடு பண்ணாம ஒழிய உயிரை அழிக்கக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானம் பண்ணி அதை பெண்டிங்கில் வச்சிருக்காங்க. ஏன்னா எது ஆண் கொசுவு எது பெண் கொசுவுன்னு கண்டுபிடிக்கிறது ஒன்றும் இல்லை. அது இல்லாமல் இது மாதிரி சமுதாயத்துக்கு நிறைய நல்லது நடக்கிறதெல்லாம் நின்று போயிருமே அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அந்த கொசு வாழ்றதுக்கு என்னது, கொசு அழியாமல் இருக்கிறதுக்கு இது வரைக்கும் எடுத்த முயற்சிகளை பெண்டிங்கில் வச்சிருக்கு WHO. இப்போ இது மாத்திரம் இல்லைங்க, இந்த கொசு சம்பந்தமான ஒரு பெரிய விஷயம் நீங்க புரிஞ்சுக்கிறணும். இந்த கொசு ஒழிச்சிட்டு வச்சுங்களேன், இந்த இடத்தை நிரப்புறதுக்கு புதிய ஒரு கொசு வரலாம், புதிய ஒரு இனம் வரலாம். 500 வருஷமா பழக்கப்பட்ட இனம் இது. இதுல இருந்து எப்படி பாதுகாத்துக்கிறோம்னு தெரியும். மஸ்கிட்டோ நெட்டு போட்டுக்கிறோம், கொசு வலையை போட்டுக்கிறோம், மருந்து போட்டுக்கிறோம்னு சொல்லி நம்ம ட்ரைனிங் ஆகி வச்சிருக்கோம். இந்த புதுவிதமான ஒன்று வந்துச்சுன்னா அது எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரியாம நம்மளே நம்ம அழிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இறப்பு பிறப்புக்கு கொசு ஒரு காரணம். அப்படி இருக்கவன்லாம் இருந்துட்டாலும் கஷ்டம், எல்லாருமே இறந்துட்டாலும் கஷ்டம். புதிய புகுதலும் பழையன கழிதலும் மாதிரி இனப்பெருக்கம் இன அழிவு முக்கியம். அதுக்கு கொசு ஒரு காரணம் இருக்கிறனால பேலன்சிங் ஆகிறது அது ஒரு உண்மை. இதுக்கெல்லாம் மேல நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு யூடியூப்பை பாருங்க. ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கொசு சம்பந்தமான, கொசு ஒழிப்பு சம்பந்தமான, கொசு வந்து காப்பாத்துற சம்பந்தமான வியாபாரம் கிட்டத்தட்ட 4000 கோடி ரூபாய் ஒவ்வொரு வருஷம் நடக்குது. 4000 கோடி. காத்ரேஜ் கம்பெனியோட பங்கு 60% சொல்றாங்க. அப்ப அவ்வளவு இண்டஸ்ட்ரி, அவ்வளவு பிஸ்னஸ்ஸு, அது சம்மந்தப்பட்ட ஆள்கள், அவங்க குடும்பங்கள். அப்போ ஒன்றை ஒழிக்க போய் 100,000 நஷ்டமா, ஒன்றை ஒழிக்க போய் 100,000 கஷ்டமா, ஒன்றை ஒழிக்க போய் 10-20 லாபமான்ற தீர்மானம் பண்ண வேண்டிய நாளில் நான் சொல்லுவேன், உனக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்கோ வாழ்றதுக்கு அவ்வளவு அதிகாரம் கொசுவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும், எல்லோரும் சேர்ந்து வாழ்வோம், நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன செய்யணும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உயிரினங்களும் தேவை, எல்லா உயிரினங்களும் ஆக்கம் அழுக்கம் இருந்தாலும் என்னோடு ஒரு பாகம் நினைச்சுக்கிட்டு சேர்ந்து வாழ்வோம், சேர்ந்து வளர்வோம். லைஃப் இன்க்ளூசிவ். புரிஞ்சா? வணக்கம். எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.